தொன்னூற்றி ஏழாவது ஆஸ்கர் விருது வழங்கும் விழா லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள டால்பி தியேட்டரில் இன்று காலை ஐந்து முப்பது மணி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சி ஜியோ ஹாட்ஸ்டார் மற்றும் ஸ்டார் மூவிஸ் உள்ளிட்டவற்றில் இந்தியர்கள் லைவாக காண ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. Emilia Perez, the Substance, Anora, Anuja, Dune Part Two உள்ளிட்ட பல படங்கள் கடுமையான போட்டியை எதிர்கொண்டு நாமினேஷனில் இடம் பிடித்துள்ளன. சிறந்த நடிகைக்கான விருதை டெமி மூர் வெல்வார் என பெருவாரியான ரசிகர்கள் எதிர்பார்த்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று ஆஸ்கர் மிகவும் பிரம்மாண்டமாக தொடங்கியுள்ளது. பிரபல ஹாலிவுட் நடிகைகள் மற்றும் நடிகர்கள் கண்கவர் உடைகளை அணிந்து கொண்டு ஆஸ்கர் விருது விழாவின் ரெட் கார்பெட்டை அலங்கரித்து வந்தனர். ஹாலிவுட் நடிகை ஹாலே பெர்ரியின் கவர்ச்சி உடை ரசிகர்களை கவர்ந்துள்ளது. இந்நிலையில் நடிகைகள் அரியானா கிராண்டே மற்றும் Cynthia Erivo Somewhere Over the Rainbow பாடலுக்கு நடனம் ஆடியதும் பார்வையாளர்களை கவனிக்க வைத்தது. இந்நிலையில் தற்போது அந்த ஆஸ்கர் விருது வழங்கும் விழாவை நடிகர் கோனன் ஓ பிரையன் தொகுத்து வழங்கி வருகிறார். தற்போது சிறந்த துணை நடிகருக்கான விருதை a real pain படத்துக்காக kieran culkin வாங்கியுள்ளார். அவர் மேடையில் உணர்ச்சி பொங்க பேசி மகிழ்ந்துள்ளார். அவருக்கு ஹாலிவுட் ரசிகர்கள் மட்டுமின்றி உலகளவில் உள்ள ரசிகர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ஆஸ்கர் விருது வழங்கும் விழாவில் சிறந்த துணை நடிகருக்கான விருதை அறிவிக்க அயன்மேன் பட நடிகர் ராபர்ட் டவுனி ஜூனியர் மேடை ஏறினார். A real pain படத்துக்காக கீரன் கல்கினுக்கு சிறந்த துணை நடிகருக்கான விருதை ராபர்ட் டவுனி ஜூனியர் வழங்கியுள்ளார். சிறந்த அனிமேஷன் திரைப்படத்திற்கான விருது ஃப்ளோ எனும் அனிமேஷன் திரைப்படத்திற்கு கிடைத்துள்ளது. Inside Out two, the Wild Robot உள்ளிட்ட படங்களுடன் போட்டி போட்டு தற்போது ஃப்ளோ திரைப்படம் சிறந்த அனிமேஷன் திரைப்படத்துக்கான விருதை வென்றுள்ளது. அதேபோல சிறந்த அனிமேஷன் குறும்படத்துக்கான திரைப்படத்தை In the Shadow of Cypress திரைப்படம் வென்றுள்ளது.